வெளிப்படுத்தல் 2:20.
ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு. என்னவெனில், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற
தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற
யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
இந்த யேசபேல்னாலதான் சபை கரைப்பட்டுச்சு. தேவஜன கரைபட காரணம் யேசபேல். அவருடைய கிரியை என்னவா? ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்னு விக்கிரக ஆராதனை, இன்னொன்னு வேசித்தனம். தேவன் அருவருக்க ரெண்டு பாவங்க. ஒன்னு விக்கிரக ஆராதனை, இன்னொன்னு வேசித்தனம். இந்த யேசபேல் பழைய ஏற்பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வாசித்தோம். 2 ராஜாக்கள் 9:22 வாசிச்சோம். ஆகாபின் மனைவி யேசபேலையும் அவளுக்கு குறித்து வேதம் சொல்கிறது, வேசித்தனத்தினாலும் பில்லிசூனியத்தினாலும் அவன் மாந்திரியத்தை என்ன செய்தார்? தேசத்தை பாழாக்கி இருந்தாள். இதுதான் யேசபேலின் ஆவி. தேவன் முழு வேதத்திலும் வெறுக்கிற மிக முக்கிய ரெண்டு காரியம் விக்கிரக ஆராதனை, வேசித்தன பாவம். இந்த ரெண்டு காரியத்தினால சபை கரைப்படும்படி சாத்தான் வஞ்சிக்கும்படி சபை இடம் கொடுத்தது. லேலூயா, லேலூயா. எதனால இடம் கொடுத்துச்சு? விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாதுன்னு சபைக்கு தெரியாதா? தெரியும். வேசித்தனம் பண்ணக்கூடாதுன்னு சபைக்கு தெரியாதா? தெரியும். ஏன் இடம் கொடுத்தாங்கன்னா, அந்த நாட்களில் நான் சொன்னது போல தியத்திரா பட்டணத்தில் ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா, அது நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்கும். மாத்திரமல்ல, சரித்திரம் சொல்லுகிறது, அந்த தியத்திரா பட்டணத்தில் யூனியன், அதாவது தொழிற்சங்கங்கள், இன்னைக்கு இல்லை அன்னைக்கே அது இருந்திருக்குது. அந்த தொழிற்சங்கத்தில் மெம்பர் ஆகிறவர்களுக்கு தான் அந்த பட்டணத்தில் வேலை. ஒரு ஃபேக்டரியில் ஒருத்தர் வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த பட்டணத்தில் இருக்க அந்த யூனியன்ல மெம்பர் ஆகிருக்கணும். அவன் அந்த மெம்பர்ஷிப் கார்டு இருந்தால் தான் அந்த பட்டணத்தில் எங்கே போனாலும் வேலை கிடைக்கும். அதுதான் அன்னைக்கு இருந்த நடைமுறை. அப்போ அந்த பட்டணத்தார் வேலை தேட முன்பதாக அந்த யூனியன்ல மெம்பர் ஆயிடுவாங்க. மெம்பர் ஆனதுக்கப்புறம் தான் வேலை கிடைக்கும். இப்போ அந்த யூனியன் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மெம்பர்ஸ்க்கு வந்து அடிக்கடி ஒரு பார்ட்டி வைப்பாங்க, ஒரு கெட் டுகெதர், ஆலோசிப்பதற்கு, சில காரியங்களை செய்வதற்கு அந்த தொழிற்சங்கத்துடைய கூடுகை அடிக்கடி நடக்குமா. அந்த கூடுகையில மகா பெரிய விருந்துகள் கொடுக்கப்படும். அந்த விருந்துல வந்து எல்லா விதமான மாமிச உணவுகள் மாத்திரம் அல்ல, மதுபானங்கள். அந்த மீட்டிங் முடிச்ச உடனே அந்த மதுபானத்தை குடிச்சு வெறித்திருக்கிற அவர்களுக்கு பெண்களுடைய நடனங்கள், இப்படிப்பட்ட பலவிதமான காரியங்களை அந்த பார்ட்டியில வைப்பாங்களாம். ஸோ அந்த பட்டணத்தாருக்கு அது சகஜம். அந்த விருந்துல கொடுக்கப்படுகிற மாமிசம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதை கொண்டு வந்து அங்க சேல் பண்ணுவாங்க. அந்த கறியை வாங்கி என்ன செய்வாங்க? விருந்தும் வைப்பார்கள். இவர்களது சகஜம், சாப்பிடுவாங்க. இப்ப சபைக்குள்ள வந்தாங்க பார்த்தீங்களா விசுவாசி. இப்ப இவர்கள் வேலை போகணும்னா அவங்களும் மெம்பர் ஆகணும். அவங்க மெம்பர் ஆகும் பொழுது அவர்களும் அந்த பார்ட்டிக்கு போய் ஆகணும். ஆனா சாப்பிட்றதும் சாப்பிடாத அவங்களுடைய விருப்பம். இப்ப அந்த பார்ட்டிக்குள்ள போன உடனே அங்க நடக்கிற அந்த விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்ட பலிகளுடைய விருந்து, மதுபான விருந்து, பெண்கள் இச்சையை தூண்டுகிற நடனம், இதெல்லாம் பார்த்த உடனே இந்த சபை மக்களும் தடுமாற ஆரம்பித்தார்கள். அந்த பார்ட்டியில போக போக இவர்கள் கரைப்பட்டார்கள். கரைப்பட்ட இவர்கள் இந்த சபைக்குள்ள வரும் பொழுது அந்த கரைப்பட்ட வாழ்க்கை குறித்து கவலைப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இவங்க எப்படி மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா, இது சகஜமாச்சே, நான் என்ன வேணும் நான் செய்யறேன். என்னுடைய யூனியன்ல மீட்டிங் வச்சிருக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் நான் வேணும்னு தப்பு பண்ணல பாஸ்டர், என்னுடைய கூட ஒர்க் பண்றவங்க ரொம்ப என்ன ப்ரெஷர் பண்ணாங்க, எல்லாரும் கூடுற பார்ட்டி கொஞ்சமா அப்படின்னாங்க, ஒரே ஒரு சினிமாவுக்கு போலான்னாங்க, ஜாலியா ஒரு சண்டே தானே நாங்க, நான் வேற வழி இல்லை. நிறைய நேரங்களில் உலகத்தோடு நம்ம என்ன ஆயிடுறோம், சமரசமாகி ஒத்து போகிறோம். அங்கதான் பிரச்சனை. தியத்தீரா சபை உலகத்தோடு எப்ப ஒத்து போச்சோ அப்ப கரைப்பட்டு போச்சுங்க. அங்கதான் பிரச்சனை. ஆகவே முதலே சொன்ன ரட்சிப்புனா என்ன? இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி இந்த உலகத்தின் நடைமுறையிலிருந்து உங்களை என்னை கர்த்தர் பிரித்தெடுத்திருக்கிறார். இந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை நம்ம எந்த இடத்துலையும் காத்து, MNC கம்பெனியா இருக்கட்டும், ஐடி கம்பெனியா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், அக்கம் பக்கமா இருக்கட்டும், அவளுடைய நடைமுறைக்கு நமக்கு என்ன இருக்கணுமா? வித்தியாசம் இருக்கணும். வித்தியாசம் இல்லைன்னா நாம் கரைபட தியத்திரா சபை. இப்ப இந்த சபை ஏன் கரைப்பட்டுச்சு அப்படின்னா, உலகத்தை பார்த்தது, அந்த உலகத்தினுடைய அருவருப்போடு சமரசமானது சமுதாயத்தை பாழாக்கின அந்த யேசபேலின் ஆவி எப்படி சமுதாயத்தை விக்கிரக ஆராதனை வேசித்தன பாவத்துல கரைப்படுத்தினதோ அதே போல சபைக்குள் இன்னைக்கும் பாருங்க, சபைக்குள் விக்கிரகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சர்ச்சில் எங்க தேனாலும் என்ன இல்லை, விக்கிரகம் இல்லை. இதே போலதான் ஆவிக்குரிய சபைகளில் எங்கேயும் என்ன இருக்காது, விக்கிரகம். விக்கிரகம் இல்லை, ஆனா விக்கிரக ஆராதனை இருக்குது. எப்படி இருக்குது? விக்கிரக ஆராதனை. அது என்ன விக்கிரக ஆராதனை அப்படின்னா, விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு ஜனங்கள்ட்ட இருக்கிற மூட நம்பிக்கைகள், சில நேரங்கள்ல சில போஸ்ட் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அக்கினி அமாவாசை ஜெபம். என்ன ஜெபம்? அக்கினி அமாவாசை ஜெபம். இந்த அமாவாசை வந்துட்டாலே நம்ம ஆட்களுக்கு நிறைய இடங்கள்ல அக்கினி அமாவாசை கண்டு அவன் பயப்படுறான். அமாவாசைங்கிறது சயின்டிபிக்கலான கர்த்தர் சூரியனுக்கு சந்திரனுக்கு கொடுத்த ஒரு ஒழுங்கு. அது சுத்தி வரணும். சுத்தி வரும்போது அமாவாசைங்கிறது வரும். அந்த இருளுங்கிறது ஒரு நாள் வரும், மாசத்துக்கு ஒரு நாள் வரும். அது கர்த்தர் நியமிச்ச வேலை, அது செய்யுது, அவ்வளவுதான். ஆனா உலகத்தான் அதை கண்டு பயப்படுகிறான். அமாவாசை கண்டு ஐயோ பிசாசுடைய கிரியை இருக்கும்னு பயப்படுறான். ஆண்டவர் சொல்றாரு, நாளையும் நேரங்களையும் பார்த்து என்ன செய்யக்கூடாதான், பயப்படாத. வானத்தின் தோற்றங்களை கண்டு என்ன செய்யாத, உலகத்தான் பயப்படுறது போல பயப்படாத அப்படின்னு சொன்னா நாம் என்ன செய்யறோம்? விக்கிரகத்தை வணங்கல. ஆனா இந்த விக்கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட அவன் சொல்றான் சூரிய கடவுள் சந்திர கடவுள்ன்றான். அதை நாம அவன் நம்பி அமாவாசையை அனுசரிக்கிறான். அது போல நாம் என்ன பண்றோம்? அமாவாசையை நம்புறோம், அமாவாசை இதுதான் விக்கிரக ஆராதனை. நாள் பார்க்கிறது விக்கிரக ஆராதனை, நேரம் பார்க்கிறது விக்கிரக ஆராதனை, ஜாதி பார்க்கிறது விக்கிரக ஆராதனை. ஜாதிங்கிறது என்னதான்? ஒரு விக்கிரகம். இன்னைக்கு சபைகள் விக்கிரகம் இல்லைங்க, விக்கிரக ஆராதனை இருக்குது. நல்ல நேரம் பார்க்கறது, சமயம் பார்க்கறது, சடங்கு செய்யறது, இது எல்லாமே விக்கிரகம். இன்னைக்கு சபைகளுக்குள்ள எப்படி நுழைஞ்சிச்சு? உலகத்தை பார்த்தோம். இன்னைக்கு சபை எப்படி கரைப்பட்டுச்சுன்னா, ஆதி பெந்தகோஸ்தே சபையில் இதெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு ஏன் சபைகளுடைய எல்லா விதமான சம்பிரதாயங்கள், எல்லா சடங்கு, ஜாதி, இப்படிப்பட்ட இந்து விக்கிரகத்தை சம்பந்தப்பட்டதா மத வழிபாடு, இதெல்லாம் சபைக்குள்ள ஏன் வந்துச்சுன்னா, சபை வெளியே பார்க்குது, உலக மக்கள் அதெல்லாம் செய்யறாங்க. ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்தவனுக்கு அதெல்லாம் தேவை. நீ சபை என்ன பண்ணுதுன்னா, எல்லாவற்றையும் உள்ளேயே உனக்கு அனுமதிக்கிறேன். சபை இடம் கொடுத்தது, உலகத்தோடு ஒத்து போனது. தியத்தீரா சபை அப்படிதான் கரைப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சபையோடு ஒத்து போகாது. ஏன் அப்படின்னா, இந்த தியத்தீரா சபைக்கு பரிசுத்தத்தின் மேல் சிந்தை இல்லை. அல்லேலூயா. சபைக்கு பரிசுத்தத்தின் மேல சிந்தை கிடையாது. அதனாலதான் விக்கிரகத்தை படைக்கப்பட்டதை சாப்பிடுறதுக்கும் வேசித்தனம் பண்றதுக்கும் ஏன் இவங்க இடம் கொடுத்தாங்கன்னா, நாம பரிசுத்தமா வாழணும் எண்ணமே இல்லை. இன்னைக்கு சபைக்குள்ள பெரிய பிரச்சனை என்னன்னா, சபைக்கு வரோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், நாம் பரிசுத்தமா வாழணுங்கிற சிந்தை நமக்குள்ள இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாம் நம்மை கரைபடாதபடி நம்மால் காத்துக்கொள்ள முடியும். அல்லேலூயா. சில காரியங்கள் நம்ம சிந்தையை தடுமாற பண்ணும், கண்களை தடுமாற பண்ணும். பரிசுத்தங்கிற ஜாக்கிரதை நமக்குள்ள இருந்துச்சுன்னா நாம் கரைபடாதபடி நம்மை காத்துக்கொள்ள முடியும். அல்லேலூயா.